காலைக் காட்சி கட்டுரை. Welcome to D K Tamil Academy. காலையில் கதிரவன் தனது ஒளிக்கதிர்களை பரப்பியவாறு கிழக்கு வானில் தங்கத் தகடு போல உதிப்பான். மக்கள் கண் விழித்து தமது கடமைகளை உற்சாகத்துடன் செய்யத் தொடங்குவார்கள். மொட்டுக்கள் விரிந்து பூக்கள் கமகமவென அழகாக காட்சி தரும். மாணவர்கள் வெள்ளை சீருடை அணிந்து பள்ளிக்கு செல்வதை அவதானிக்கலாம். இரவு முழுவதும் ஒளி கொடுத்து கொண்டிருந்த சந்திரனும் நட்சத்திரங்களும் மறையும். காலைக் காட்சி மனதுக்கு மகிழ்ச்சியையும் சிறந்த உற்சாகத்தையும் தரும் பொழுதாகும். இரவு வேளையில் அமைதியாக இருந்த சூழல் காலையில் சன நெரிசல் மிக்கதாக காணப்படும். நன்றி.